அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். இளைஞர்களை, இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது இளைஞர்கள் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன். இப்போவெல்லாம் பெரும்பாலான மனிதர்களுக்கு நம்பிக்கை குறைந்துவிட்டது. அதற்கு என்ன காரணம்னா, வாழ்வியலில் பெரும்பாலும் மக்கள் வியாதியில், விபத்துகளில் இளம் வயதிலேயே மாண்டு போவதும் பல்வேறு கஷ்டங்களுக்கு ஆளாவதும், இதனால் மனம் உடைந்த மக்கள்தான் வாழ்க்கையை வெறுத்து மனிதர்களுக்கான வாழ்வு 40 ஆண்டு காலம், 50 ஆண்டு காலம் இப்படி என்று முடிவு செய்து விடுகிறார்கள். ஆனால் உண்மையாக மனிதர்களுக்கான வாழ்வு காலம் 100 ஆண்டுகள் சீரும் சிறப்புமாக செம்மையுமாக வாழ முடியும். எப்படி என்றால், பெரும்பாலான மனிதர்கள் உடம்பை கவனிப்பதில்லை. பொருளாதாரத்தில் உயர்வு பெறணும், இரவு பகலுமா இயங்குறாங்க. பொருளுட்டும் போக்கிலேயே நேரத்தை செலவழித்து தன் உடலை பேணி காத்து வளர்த்துவது இல்லைங்க. ஆமாங்க, பணம் சேர்த்தணும், நிலம் புலங்கள் வாங்கணும், உறவுகளுக்கு மத்தியில் கௌரவமாக வாழணும்னு முயற்சி செய்து தன்னுடைய உடலை வியாதிக்கும் மற்ற நலிவுக்கும் உள்ளாக்கி கொள்கிறார்கள். அதனாலேயே அல்ப ஆயுசில் மரணமடைந்து விடுகிறார்கள். கவனக்குறைவுகளால் விபத்துகளில் சிக்கிவிடுகிறார்கள். பல அறிவீனர்களின் செயல்களால் அறிவானவர்களுக்கும் ஆபத்துகள் நிகழ்ந்து விடுகிறது. அதனாலேயே இந்த பூமியில் எங்கும் இளமை காலத்திலேயே வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார்கள் பலர். அதனால தான் பெரும்பாலான மக்கள் வாழ்வு என்றால் அற்பமாக நினைக்கிறார்கள்.
அந்த வாழ்வு சிறப்பில்லை என்றும் இது என்னடா பொழப்பு என்றும் நினைத்து தன் வாழ்வை அற்பமாகவே முடித்து கொள்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே தன்னம்பிக்கையோடு நம்பிக்கையோடு வாழ்பவருக்கு வாழ்க்கை ரொம்ப சிறப்புங்க. அதாவது முதல்ல நம் உடலை சீரும் சிறப்பும் செம்மையுமாய் பேணி காக்கணும். அதிகாலை ஒரு 5 மணிக்கெல்லாம் விழித்தெழுந்து உடலை ஆரோக்கியமாக அழகாக வைத்துக்கொள்ளும் முயற்சியில் நடப்பயிற்சி, உடற்பயிற்சி மேற்கொள்ளணும். 6 மாதத்துக்கு ஒரு முறையாவது தன் உடலை முழுமையான பரிசோதித்து அதற்கான மருந்துகளையும் உணவு முறைகளையும் உட்கொள்ளணும். ஆமாங்க, நிறைய பேர் பார்த்திங்கன்னா கண்ட நேரங்களில் மாங்கு மாங்குன்னு சாப்பிடுவாங்க, கண்டதை திம்பாங்க, ஓசு கிடச்சா 1க்கு 2ஆக பயன்படுத்திக்குவாங்க. எங்கே போனாலும் டீ கிடைக்கும், வாங்கி குடிப்பாங்க. அட இப்போ தான் டீ குடிச்சோமே, நீ எதுக்குனாலும் நினைக்க மாட்டாங்க, கிடைக்கிறே ஓசுன்னு சொல்லிட்டு வாங்கி குடிப்பாங்க. வேண்டாங்கிற பழக்கம் நிறைய பேர்த்திட்ட இல்லைங்க. பச்சி, போண்டா, பலகார வகையில் அப்படியே அடுக்கிறது வயிற்றுக்குள்ளே இப்படி தொண்டை வரைக்கும் அடுக்குவாங்க நிறைய பேர். ஒரு ஏன்னு ஏப்ப வராமல் கக்குவாங்க. இப்படி உடலை பேணி காக்க நிறைய பேர் மறந்துடுவாங்க. அப்புறம் என்ன ஆகும், உடலில் சீர்கெட்டு செம்மை இல்லாமல், அப்புறம் இந்த கொழுப்பு சத்து நிறைஞ்சு அப்புறம் பல வியாதிகளை உருவாக்குங்க. ஆமாம், இந்த காய்ச்சல், தலைவலி இதெல்லாம் வேறு மாதிரி வைரஸ்கள் தாக்கத்தால் வர்றது. மற்றபடி குடலியல் கோளாறெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உணவு முறைகளை சிறப்பாக மேற்கொள்ளாததான் காரணங்க. ஆமாம், கண்ட நேரத்தில் ஆமாம் சினிமாவுக்கு போயிட்டு வருவானுங்க, 12 மணிக்கு அடுக்குவானுங்க குறவழி வரைக்கும். இதெல்லாம் வந்து ஒழுங்கீனத்துக்கான சேர்ந்தது. ஆமாங்க, நல்லபடியான வார்த்தைகளை பேச தெரியாதவன் ஏதாவது கெட்ட கெட்ட வார்த்தைகளை வீசி ஏதாவது ஆபத்தில் சிக்கிக்கிறது. ஆமாங்க, தன்னுடைய தகுதிக்கு மீறி ஏதாவது பிரச்சனைகளுக்கு மூக்க நுழைச்சி அடிபடுறது, இதெல்லாம் வாழ்வியலில் வர்ற சங்கட்டங்களுங்க. ஆமாம், அதனாலேயே நிறைய பேர் வாழ்வை வந்து தொலைக்கிறாங்க. அதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும் இளைஞர்கள். ஆமாங்க, 8 மணி விட்டு டர்ன்னு கொரட்டை விட்டுட்டு தூங்கிட்டு இருக்கக்கூடாது. ஆமாம், அதிகாலையிலேயே இளைஞர்கள்லாம் விழித்தெழணும். ஆமாம், கனவு காங்கணும், கற்பனை வளர்க்கணும், புதிய புதிய சிந்தனைகளில் புறப்படணுங்க. ஆமாம், வெளிநாடுகள்லாம் பாருங்கள், பெரிய பெரிய வெற்றியாளர்களெல்லாம் 50 வயதுக்கு மேல் தான் பெரிய பெரிய சாதனைகள் புரிஞ்சிருக்காங்க. ஆமாம், 60 70 வயசுலலாம் கல்யாணம் முடிச்சவங்களெல்லாம் உண்டு. எப்படின்னா தன் உடலை பேணி காத்து செம்மையாக வச்சுக்கிறதாங்க இதுக்கெல்லாம் காரணம். அற்ப ஆசையில் செத்து போகிறோன்னு செத்து விடுவோன்னு யாரும் நினைக்கிறதில்ல. அங்கே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கை வளர்த்து இளம் வயதிலிருந்து பெரிய பெரிய கனவு கண்டு பயணத்தை தொடருவாங்க. பெரிய பெரிய சாதனைகள் புரிவதற்கு வாழ்வில் சிந்திப்பாங்க. அப்படித்தான் இளைஞர்கள் இருக்கணுமே தவிர அற்ப வயசில் போயிடுவோன்னு யாருமே நினைக்கக்கூடாதுங்க. ஆமாம், சின்ன சின்ன ஆமாம் 30 வயசுலேயே நமக்கான கனவுகளும் கற்பனைகளும் வென்று நம்ம பெரிய பொருளாதார உயர்வு பெற்றுட முடியாதுங்க. அதெல்லாம் வந்து பெற்றோர்கள் வந்து பொருளாதார உயர்த்தி வச்சுருப்பாங்க பாருங்கள், சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க எப்படியாவது. அந்த மாதிரி இளைஞர்களுக்கு அதெல்லாம் கை கொடுங்க. ஆனால் அவங்களுக்கு சரியான மரியாதை கிடைக்காதுங்க. எப்படின்னா, அது அப்பன் சம்பாதிச்சது, அது அம்மா சம்பாதிச்சது, இது தாத்தனோட சொத்துன்னு சொல்லி நமக்கான மரியாதை கிடைக்காதுங்க. நம்ம வந்து வாழ்வியலில் பெரும்பாலான விஷயங்களில் கவனம் செலுத்தி ஒவ்வொரு விஷயத்தில் வென்று வெளியே வந்து உயர்வடையும் போது 50 கடக்கலாங்க. அந்த 50 வயசில் நாம் ஒரு சாதனை புரியணும் பாருங்கள், அது நம்மளுக்கு பெரிய ஒரு கௌரவம் அளிக்குங்க. மென்மேலும் நமக்கு வளருவதற்கான வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் கொடுக்குங்க. ஆமாம், அதனால் வந்து நமக்கு 40 வயசுலேயே எல்லாம் கிடச்சிடாது, 30 வயசுலேயே எல்லாம் கிடச்சிடாது. நாம் தான் முயற்சி பண்ணணுங்க. தாமஸ் ஆல்வா எடிசனெல்லாம் 1000 தடவைக்கு மேலே ஒரு பல்பை கண்டுபிடிக்க போராடினார். பல ஆண்டுகள் வந்து முயற்சி செஞ்சார். ஆமாம், நமக்கு 50 வயசுக்குள்ளே எல்லாம் நடந்து நாம் பெரிய மிட்டா மராசா கோடீஸ்வரனாக வாழ்ந்துட முடியாதுங்க. அப்படி நினைக்கவும் கூடாது. அதாவது பொருளாதார உயர்வு பெறுகிறோமோ இல்லையோ, உலகத்தில் நல்ல விஷயங்களை எதிர்கால இளைஞர்களுக்கு வருங்காலத்தில் உள்ள மனிதர்களுக்கான நல்ல நல்ல கனவு கண்டு பல்வேறு சாதனை பொருட்கள், சாதனமான பொருட்கள், சாதகமான பொருட்களை உருவாக்கி வைக்கிறதுல முயலணுங்க. கல்வியை வளர்த்தக்கூடிய அறிவை நம்ம விரிவாக்கணும். ஆமாங்க, நல்ல மிஷினரிஸ் கண்டுபிடிக்கணும். நல்லது ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி மனித உபயோகமான பொருள்களை, செல்களை மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கு இளைஞர்கள் துணியணும். அதை விட்டுட்டு 50 வயசுலேயே மண்டையை போட்டுருவோம், 40 வயசு தான் முடிஞ்சு போச்சு நம்ம வாழ்க்கை அப்படின்னு நினைக்கக்கூடாது. 100 ஆண்டு காலம் சிறப்பாக வாழுவோம், நல்லதொரு காரியம் செய்வோம் என்ற நம்பிக்கையோடு வாழணும். அந்த வாழ்க்கையை அப்படி நம்ம வளர்த்தி கொள்வதற்கு நல்ல ஒரு மனதை உருவாக்கி கொள்ளணும். நல்ல மனதை உருவாக்கிக்கணும்னா நல்ல பெண்களை நம்ம வீட்டு துணைவியாக நம்ம தேர்வு செய்யணும். ஆமாம், அதுக்கு நம்ம வந்து நல்ல கண்கள் விரித்து கற்பனை விரித்து பெண்களை ரசித்து பழகணும். ஆமாங்க, காதலிக்கணும், மனைவியாக்கி கொள்ளணும், ரசித்து ரசித்து அனுபவிக்கணும். ஆமாம், விதவிதமாய் கனவு கண்டு காம லீலைகள் புரியணும். அப்போத்தான் வாழ்வு இல்லை இன்னும் இன்னுமா வாழலாங்கிற ஆசை பிறக்குங்க. அதை விட்டுட்டு அற்பத்தனமாக இந்த சிற்றின்பங்களுக்கு பீடி, சிகரெட்டு, தண்ணின்னு சொல்லி மதி மயக்கத்தில் போதையில் தலை சுற்றி திரியக்கூடாது. அதெல்லாம் சிற்றின்பங்கள். இன்றைக்கி போதை போட்டுவிட்டு நிறைய இளைஞர்கள் வந்து பெருமையாக பேசுகிறாங்க. சிகரெட்டை வாங்கி கப்பு கப்புன்னு இழுக்கிறாங்க. ஆமாம், ஹூன்னு பெருமையாக அப்படியே கௌரவமாக சிகரெட்டு இழுக்கிறது, அப்படியே தொட்டு விட்டு ஊறுகாய் தொட்டுட மது மயமயமயமேன்னு குடிக்கிறது, அந்த போதையில் வந்து கண்டதை உளர்றது, இப்படித்தான் இன்றைக்கி பெரும்பாலான இளைஞர்கள் இருக்கிறாங்க. அதையெல்லாம் இளைஞர்கள் மாற்றிக்கணும். வாழ்க்கையில் எவ்வளவோ சாதனைகள் புரியலாம். ஆமாங்க, எடுத்து 50 வயசுக்கு உள்ளேயே நம்ம எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சிடணும்னு நினைக்கக்கூடாது. ஆனால் 50 வயது வரை நம்மளுடைய அனுபவங்கள், நம்மளுடைய போராட்டங்கள், நமக்கான சிந்தனை சிறப்புகளை வளமாக்கி கொண்டு 50 வயசுக்கு மேல் பல்வேறு சாதனைகள் புரியலாம். மீண்டும் ஒரு 50 காலம், 50 ஆண்டு காலம், அதாவது 100 ஆண்டு காலம் சிறப்பாக வாழ முடியும், ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதற்கான உடலை நாம் தகுதியாக வைத்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் வாழ்ந்ததாய் முழுமையாய் வெற்றி பெற்றதாய் அர்த்தமாகும். பெற்றோர் உழைப்பில், ஆமாங்க, அதிர்ஷ்டத்தை நம்பி பெற்றோர்கள் சம்பாதித்ததை வைத்து பெருமை பேசிக்கிட்டு அலையக்கூடாது. ஆமாங்க, அதையெல்லாம் வந்து ஒரு பொருட்டாகவே பெற்றோர்களின் உழைப்பையும் அவங்களுடைய பொருளாதாரத்தையும் நாம் நினைக்கவே கூடாது. நாம் நம்மளுடைய அறிவை விரிவாக்கி செயல்படணும், நமக்கான கௌரவத்தை பெறணுங்க. அதற்கு நல்லா ரசித்து பழகுங்க, நல்லா ருசித்து பழகுங்க, மனைவியை நேசிங்க, மனைவியோடு இல்லத்தில் கலந்து பேசி அவர்களுடன் நல்ல சுக வாழ்வை அனுபவிக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து பரிமாற்றங்கள் சிறப்பாக செய்து வாழணுங்க. அப்போத்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாகும், வாழணும்னு எண்ணம் பிறக்கும். ஆம் இளைஞர்களே, சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.